வாக்காளர்களுக்கு, நம்முடைய பொதுமக்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய கூட்டத்தை பாருங்க. நீங்க எல்லாருமே திரும்பி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மக்கள் அலைகடலாக மதுரை தெற்கு சட்டமன்றத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல மக்கள் வந்திருக்கின்றார்கள் பாருங்க. தேர்தல் முடிந்து ஒரு மூணு மூன்று மாதத்துல மக்களுடைய எழுச்சி. அடுத்த தேர்தல் வருவதற்கு இன்னும் ஐநூறு நாட்கள் இருக்கு. மக்களுடைய உற்சாகம் எல்லோருக்கும் தெரியும். தமிழகத்தினுடைய போர்க்களத்துல, அரசியல் களத்துல திராவிட கட்சிகளை அகற்ற வேண்டும் என்றால் ஒரு இடத்துல பிள்ளையார் சுழியை போட வேண்டும். அந்த பிள்ளையார் சுழியை போடும் பொழுது மக்கள் அந்த நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் இன்னும் வேகமாக தங்களுடைய முன்னெடுப்பை எடுப்பார். அப்படிப்பட்ட பிள்ளையார் சுழி தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எல்லா தலைவர்களும் தொண்டர்களும் சேர்த்து போட்டிருக்கிறார். இது ஒரு சாதாரணமான தேர்தல் இல்லைங்க. இந்த தேர்தலை கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தமிழகம் திராவிடத்தினுடைய பிடியிலிருந்து வெளியே வந்துவிட்டது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தெல்ல தெளிவாக நமக்கு உணர்த்தி இருக்கிறது. தமிழகம் முழுவதுமே முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்குகள் ஒத்து பார்ப்பாங்க. அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பூத்துகள் இருக்கு தமிழகம் முழுவதுமே. முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியில அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பூத். அந்த அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்கு பூத்துல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் இடத்திற்கு வந்திருக்குது. அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பூத்துல பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஆறு பூத்துல இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். என்ன கணக்கு சொல்லுது பாருங்க. தமிழகத்தினுடைய மொத்த பூத்துல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஏழு சதவீத பூத்துல ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம் வந்திருக்கின்றோம். இது சாதனை இல்லைங்களா? எழுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளுடைய பிடியில் இருக்கக்கூடிய தமிழகம் உரக்க பேசி இருக்கிறது. முப்பத்தி ஏழு சதவீத பூத், அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல மூன்று பூத்துக்கு ஒரு பூத்துக்கு மேல சொல்லியிருக்கிறாங்க. நாங்க மாத்தி யோசிக்கிறோம், உங்க கூட நிக்கிறோம், உங்களைய கவனிக்கிறோம், உத்து பார்க்கிறோம், மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறோம். இது இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் கிளை தலைவர்களுக்கும் எல்லா பொறுப்பாளர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்கள் நம்முடைய தோளை தட்டி ஒரு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, செல்லுகின்ற பாதையில துணைந்து செல்லுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த முப்பத்தி ஏழு என்பது நூறு சதவீதமாக மாறும். எல்லா பூத்துகளும் கூட, தமிழகத்துல ஒரு பூத்துல கூட அறுபத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஒரு பூத்துல கூட திராவிட கட்சிகள் லீடு எடுக்க முடியாத நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அது நடக்கத்தான் போகுது. அதுக்கு பிள்ளையார் சொல் ஒரு போர்க்களத்துல இவ்வளவு பெரிய படையை எதிர்த்து ஐந்து முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, ஆறு முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடிய கட்சிகள்.
ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் பவரிலேயே இருந்த கட்சி. பணம் என்றால் வங்கக்கடல்ல கூட இருக்கக்கூடிய தண்ணீரை விட தமிழகத்தினுடைய திராவிட கட்சிகள் கையிலே பணம் அதிகம். கொள்ளையடித்து சேர்த்து வைக்கப்பட்ட பணம். அதையெல்லாம் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் மாறுதட்டி நின்றான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மாறுதட்டி நின்றான். என்னாலும் பார்க்கலாம், மக்கள்கிட்ட போவோம், தனியா போவோம், நம்முடைய கூட்டணியின் மூலமாக போவோம், எதிர்த்து நிற்போம், மக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் களத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய வெற்றி. தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலும் மதுரை வெற்றியை நான் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கிறேன். நீங்க நினைக்கலாம்னா வெற்றி வேறவங்க பெற்றிருக்காங்களே, நீங்க வெற்றிங்கிற வார்த்தையை பயன்படுத்த. மதுரையில பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இரண்டாவது இடம் என்பது இன்னும் பத்தாண்டுகள் கழித்து தமிழகத்தினுடைய அரசியல் பக்கத்துல எழுதக்கூடிய புத்தகத்துல முதல் பக்கத்துல முதல் பேராவாக இருக்கும். ஏன்னா மதுரை எப்படி மாத்தி யோசிக்கிறாங்களோ தமிழகம் அதன் பின்னால் மாத்தி யோசிக்க ஆரம்பிக்கும். அது மதுரை மன்னனுடைய பெருமை. அதனாலதான் எல்லா பெரிய கட்சிகளும் மதுரை கூடி வருவாங்க, எல்லா கூட்டங்களும் மதுரையிலே ஆரம்பமாகும், புதிய கட்சிகள் மதுரை பக்கம் வருவாங்க. ஏதாவது இருந்தாலும் கூட தமிழ தமிழகத்துல மதுரை மண்ணுல மக்களுக்கு அரசியல் தெரியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு டீ கடையா இருந்தாலும் யாராவது வந்தாங்கன்னா வெளியே வந்து எட்டி பார்ப்பாங்க. போஸ்டர் கலாச்சாரம் இந்த ஊர்ல. இந்த ஊர்ல அரசியல்வாதிகள் சொல்வது எல்லாம் எப்படி ஒரு மாடு உணவை அருந்து விட்டு அசை போடுதோ அது போல மக்கள் நல்லா யோசிச்சு யோசிச்சு பார்ப்பாங்க, எதற்காக இது சொன்னாங்க, அரசியல் களம் எப்படி போகுது. அதனால்தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம், மதுரை பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய மிக அற்புதமான படித்த பண்பான உலக அரசியல், தேசிய அரசியல், தமிழக அரசியல் அனைத்தும் தெரிந்த மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய வேட்பாளராக மதுரை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் பொழுது இரண்டு பெரிய திராவிட கட்சிகளை எதிர்த்து நிற்கிறார். இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த தெற்கு தொகுதியில வெறும் மூன்றாயிரம் வாக்கு தான். வெற்றி பெற்றவருக்கும் இரண்டாவது வந்தவருக்கும் மூன்றாயிரம் வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். இதை வெற்றி என்று சொல்லவில்லை என்றால் எப்படி மக்கள் போட்ட இந்த வாக்கை நாம் சொல்வதன்? அருமை சகோதர சகோதரிகள், என்னுடைய புத்தகத்துல இது வெற்றியாகத்தான் நான் பார்க்கின்றேன். என்னுடைய புத்தகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய வெற்றியை முன்கூட்டியே மதுரை பாராளுமன்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு இரண்டாவது இடத்தை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வெற்றி செய்தியை இன்னைக்கு சொல்லி இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதற்கு கடினமான உழைத்தவர்கள் இங்க இருக்கிறார், பரிவட்டம் கட்டி இங்கே அமர்ந்திருக்கின்றார். நம்முடைய நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பூத்து தலைவர் சாதாரணமானவங்க இல்லைங்க. இந்த பூத் தலைவர்கள் சாதாரணமானவங்க, சாதாரணமானவங்க. டாஸ்மாக் கடையில போய் கமிஷன் வாங்கி தினம் எனக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பா, அது போன்று மத்த கட்சி பூத் தலைவர்கள் கிடையாது.
மாநில அரசு ஒரு திட்டம் போடுறாங்க, முப்பது பெர்சன்ட் கமிஷன் கொடுத்துரு, அது போன்ற பூத் தலைவர்கள் கிடையாது. மக்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா எனக்கு ஒரு இருபது சதவீத கமிஷன் கொடுத்துரு, கட்சி வளர்க்கணும், அது போன்ற பூத் தலைவர்கள் கிடையாது. ஏன் மத்திய அரசுடைய திட்டமே இங்க செயல்படுத்தினாலும் கூட அதுல எனக்கு ஒரு இருபது சதவீதம் கொடு, பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தணும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் கிடையாது. மிக மிக சாதாரணமானவர்கள், சாதாரணமான வேலையை செய்பவர்கள், அன்றாடம் ஒரு தொழிலுக்கு செல்பவர்கள், கார்பெண்டரா ஃபிட்ரா, சமுதாயத்துல மக்களுக்கு தேவையான முக்கியமான கடுமையான பணியை செய்யக்கூடியவர்கள். ஏன் சில பூத்து தலைவர்கள் கூலி தொழிலாளர்கள், அன்னைக்கு போய் அவங்க சம்பாதிச்சாதான் அவங்க குடும்பம் நடக்கும் என்று சொல்லும் அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் தலைவர்கள் இருக்கின்றார்கள், கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பூத் தலைவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி இது சாதாரணமான வெற்றி இல்லை, சாதாரணமான வெற்றி இல்லை. உழைப்பை மட்டும் நம்பி, தங்களுடைய சொந்த வியர்வையை மட்டும் நம்பி, நேர்மையான மக்களிடம் சென்று வாக்கை பெற வேண்டும் என்று கடினமாக உழைத்து, குறிப்பாக மதுரை தெற்கு தொகுதியில நூத்தி எட்டு பூத்துக்கள்ல நாம லீடு எடுத்திருக்கிறோம் ஐயா. சாதாரண வேலையில நூத்தி எட்டு தலைவர்கள் இங்கே பரிவட்டம் கட்டி அமர்ந்திருக்கின்றார். நூத்தி எட்டு பேர் இங்க இருக்கிறாங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தலை வணங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது நீங்கள் போடக்கூடிய அஸ்திவாரம், உங்கள் முகம் மீடியாவுக்கு தெரியாது, நீங்க மேடையின் மீது அமரவில்லை, தமிழகத்தினுடைய மக்கள் உங்களுக்கு யாரும் தெரியாது, உங்க பேரு கூட தெரியாது. ஆனால் நீங்கள் உழைக்கின்ற உழைப்பினால் தான் நாங்கள் இந்த மேடையின் மீது அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அருமை தொண்டர்களே, சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட நம்முடைய பூத்தலைவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்களை தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியினுடைய மதுரை மாநகரத்தினுடைய எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் கூட மக்களுக்கான நன்றி சொல்லக்கூடிய அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பாக்கியம், மதுரை தெற்கு தொகுதியினுடைய மக்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய கூட்டத்திற்கு இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்கள்
So what is ClickUp? ClickUp is an all-in-one productivity software where you can manage everything and anything.
ஒரு போராளி, சுபாஷ் சந்திரபோஸ் ஐயாவுடைய வழித்தடத்திலே அரசியல் பாதையை பின்பற்றி வந்தவர். தேசிய இயக்கமான பாரதிய ஜனதா கட்சியில முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த பகுதியில அடிப்படை வேலையை செய்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கடுமையாக உழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாவட்ட தலைவர் அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்கள். அவர்கள் தலைமையிலே இந்த கூட்டம் மிக இனிமையாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், சாதாரணமான ஒரு குடும்பத்திலே பிறந்து படிப்பு, அவருடைய கல்வி, அவருக்கு இருக்கக்கூடிய சமுதாய பாசம் மூன்றும் சேர்ந்தால் தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நடக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்யக்கூடிய அண்ணன் பொண்ணு பாலகணபதி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். மாநிலத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் கே கே ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள், மூத்த தலைவர்.
முன்னாள் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள். மாவட்ட பார்வையாளர் கார்த்திக் பிரபு அவர்கள், பொதுச் செயலராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் அவர்கள், சந்தோஷ் சுப்பிரமணியம் அவர்கள், கருடகிருஷ்ணன் அவர்கள், நம்முடைய எல்லா துணைத் தலைவர்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், எண்பத்தி ஆறாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு எளிமையான முறையிலே சேவை செய்திருக்கக்கூடிய அக்கா பூமா தனஸ்ரீ முருகன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். விவசாய அணியினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் மணி முத்தையா அவர்கள், கலை கலாச்சார பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் கே சி பாண்டியன் அவர்கள், முன்னாள் ராணுவ பிரிவினுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் சக்திவேல் அவர்கள், கல்வியாளர் பிரிவினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் கந்தசாமி அவர்கள், பொருளாதார பிரிவினுடைய மாநில தலைவர் எம் எஸ் ஷா அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பாலமுருகன் அவர்கள், தமிழ் வளர்ச்சி பிரிவினுடைய மாநில செயலாளர் ஞானேஸ்வரன் அவர்கள், நெசவாளர் பிரிவினுடைய மாநில செயலாளர் ஆசா ராணி அவர்கள், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கு, மேடையின் முன்புறம் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கு, இன்று பாரதிய ஜனதா கட்சியில இணைவதற்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய கள போராளிகளுக்கு இந்த நேரத்திலே வருக வருக என்று வரவேற்று எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி தெரிவித்து சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அருமை சொந்தங்களை, ஏற்கனவே சொன்னது போல தமிழகத்துல முப்பத்தி ஏழு சதவீத பூத்.